வணக்கம், Gnanam amma யூடியூபர் சார்ந்து உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் சப்பாத்தியில் ஒரு டிஷ் செய்ய போகிறேன். இதை பாருங்கள், சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன், ஒரு 3 சப்பாத்தி. வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்கள், சப்பாத்தி வந்து நான் நல்லா கட் பண்ணி நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நூடுல்ஸ் மாதிரி. இப்போ வந்து நான் முட்டையை வந்து இதில் பொரிக்க போகிறேன். 2 முட்டை, மிளகுத்தூள், சீரகத்தூள். இந்த முட்டைக்கு தேவையான முட்டை வந்து வச்சு இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பூண்டு நீட் நீட்டமாக நறுக்கின பூண்டு, இஞ்சி, வெங்காயம், கேரட்டு, இது வந்து குடமிளகா. நீங்கள் முட்டைக்கோசும் போட்டுக்கலாம். நான் முட்டைக்கோசு போடலை, நீங்கள் முட்டைக்கோசும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் உப்பு, தேவைக்கேற்ற உப்பு, மிளகும் சீரகமும் நுணுக்கினது, ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் டொமாட்டோ சில்லி சாக்ஸு. இப்போ வந்து நான் கட் பண்ண சப்பாத்தியை போடுறேன். இப்போ வந்து நான் பொரித்து வச்ச முட்டையை இதில் நான் போடுறேன். வந்து நான் ஸ்டவ்வை நிப்பாட்டிட்டேன்.
ஓகே, முட்டை chappati noodles ready.
முட்டை சப்பாத்தி ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். வந்து நீங்கள் வந்து இந்த வெங்காயத்தாள் அது நீங்கள் சின்ன சின்னதாக நறுக்கி கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
வெங்காயம்.
நான் போடலை, நீங்கள் போட்டுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.